என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். நீ படுகிறாய், கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறாய். சில நேரங்களிலே நீ எண்ணிக்கொண்டிருக்கிறாய், நான் தான் கஷ்டப்படுகிறேன், நான் தான் இந்த உலகத்திலே மிகவும் தாழ்மையாக மிகவும் கீழ்த்தரமாக வாழ்கிறேன், என்னுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியமோ உயர்வோ மரியாதையோ இல்லை இல்லை என்று நீயே சுயப்பிரகடனம் செய்து கொண்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்கிறாய். வாழ்க்கை எவ்வளவு கடினமானது, யார் யார் எப்படியெல்லாம் இருக்கிறார்கள் என்பதை நான் சொல்லுகிறேன். நீ ஒரு சுற்று, ஒரு நாள் அந்த சுற்றை போய் பார்த்துவிட்டு வா, பிறகு நீயே உணர்ந்து கொள்வாய் எல்லோரும் எப்படி இருக்கிறார்கள், எப்படி உழைக்கிறார்கள், எப்படி முன்னேறுகிறார்கள், எங்கனமாக இருக்கிறார்கள் என்பதை நீயே உணர்ந்து கொள்வாய். இதோ பார், ஒரே ஒரு பத்து நிமிடம் உன்னுடைய வீட்டிலே இருக்கிறாளே உன் மனைவி, உன் மனைவியின் முன்பாக உட்கார். வாழ்க்கை எவ்வளவு கடினமானது என்பதை உணர்ந்து கொள்வாய். அவள் படுகின்ற கஷ்டத்தை எல்லாம் நீ தெரிந்து கொள்வாய். பத்து நிமிடம் ஒரு குடிகாரன் முன்பாக உட்கார்ந்து பார். வாழ்க்கை எவ்வளவு சுலபமானது என்பதை உணர்ந்து கொள்வாய். பத்து நிமிடம் சாதுக்கள் முன்பாக, சந்நியாசிகள் முன்பாக உட்கார்ந்து பார். கையிலே உள்ளவற்றையெல்லாம் தர்ம காரியங்களுக்கு தானம் செய்ய வேண்டும் என்று நீ உணர்ந்து கொள்வாய். பத்து நிமிடம் ஒரு தலைவர் முன்பாக உட்கார்ந்து பார். உன்னுடைய எல்லா படிப்பும் எல்லா அறிவும் வீணானது என்பதை உணர்ந்து கொள்வாய். ஒரு பத்து நிமிடம் ஆயுள் காப்பீட்டு முகவர் முன்பாக உட்கார்ந்து பார். இறந்து போவது என்பது எவ்வளவு சிறந்தது என்பதை உணர்ந்து கொள்வாய். ஒரு பத்து நிமிடம் நல்ல மிகப்பெரிய வியாபாரியின் முன்பாக உட்கார்ந்து பேசிப்பார். நீ சம்பாதித்தது எல்லாம் மிகவும் குறைவு என்பதை உணர்ந்து கொள்வாய். ஒரு பத்து நிமிடம் விஞ்ஞானியின் முன்பாக உட்கார்ந்து பார். நீ எவ்வளவு அறியாமையிலே இருக்கிறாய் என்பதை நீயே உணர்ந்து கொள்வாய். ஒரு பத்து நிமிடம் நல்ல ஆசிரியன் முன்பாக உட்கார்ந்து பார். நீ மீண்டும் மாணவனாக, மீண்டும் கற்றுக்கொள்பவனாக, மீண்டும் சிறந்த மாணவனாக வரவேண்டும் என்கின்ற ஆசை வருவதை நீயே உணர்ந்து கொள்வாய். ஒரு பத்து நிமிடம் ஒரு விவசாயி ஒரு விவசாயியின் முன்பாக அல்லது ஒரு தொழிலாளியின் முன்பாக உட்கார்ந்து பார். நீ இதுவரை கடினமாக உழைப்பதே இல்லை, உழைத்ததே இல்லை என்பதை உணர்ந்து கொள்வாய். ஒரு பத்து நிமிடம் ஒரு காவலரின் முன்பாக, ஒரு போலீஸ் அதிகாரியின் முன்பாக உட்கார்ந்து பார். உன்னுடைய சேவைகளும் நீ செய்த தியாகங்களும் மிகவும் குறைவானது என்பதை உணர்ந்து கொள்வாய். ஒரு பத்து நிமிடம் ஒரு நண்பனின் முன்பாக உட்கார்ந்து பார். உன்னுடைய வாழ்க்கையே சொர்க்கமாக உணர்வாய், சொர்க்கமாக உணர்வாய். நானும் கூட உன்னுடைய நண்பன்தான். உனக்காக நண்பனாக, தூதுவனாக, சொந்தக்காரனாக, அம்மாவாக, அப்பாவாக நான் இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொண்டாயானால் இந்த கஷ்டமெல்லாம் உனக்கு வரவே வராது. ஒரு பத்து நொடி நீ உட்கார்ந்து பார், நீ தனிமையாக உட்கார்ந்து பார், தனி அறையில் உட்கார்ந்து பார், உன்னை யார் என்று சிந்தித்துப் பார். நீ யார் என்பதை நீயே தெரிந்து கொள்வாய். அதை சொல்லத்தான் நான் உன்னிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ யார் என்பதை நன்றாக உணர்ந்து பார். உனக்குள்ளாக உன்னை சிந்தித்துப் பார். அடுத்தவரை நல்லவரா கெட்டவரா என்பதை எடை போட்டு பார்ப்பதற்கு முன்பாக உன்னை உன்னை நீ யார், எங்கிருந்து வந்தாய், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை தீர்மானித்து நீ செய்ய வேண்டிய அடுத்த வேலைகள் என்ன என்பதை முடிவு செய்து கொள். உன்னுடைய இலக்கு என்ன, எங்கு செல்ல வேண்டும் என்பதை முடிவு செய்யாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய வாகனம், உன்னுடைய வாழ்க்கை என்கின்ற வாகனம் எந்த திசையிலே செல்ல வேண்டும், எந்த பாதையிலே செல்ல வேண்டும் என்பதை தெரியாமலேயே நீ பயணித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை அப்பொழுதுதான் நீ உணர்வாய். அப்பொழுதுதான் நீ உணர்வாய். என்னை நோக்கி வா, என்னுடைய இருப்பிடத்தை நோக்கி வா, என்னை நோக்கி உன்னுடைய வாகனத்தை, எண்ணம் என்கின்ற வாகனத்தை செலுத்து. பிறகு பார், உன்னுடைய இலக்கு என்ன என்பதை புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், நீ வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.